ஹாய், இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வீட்டில் இருக்க இட்லி மாவை வச்சு எப்படி சூப்பரான போண்டா செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி போண்டா செய்வீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கரண்டி இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் ரவை சேர்த்துக்கிறேன் சின்ன டேபிள் ஸ்பூனில். ஒரு கரண்டி அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்கறதுனால போண்டா இன்னும் நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுடுறேன். கட்டியான பதத்துக்கு பிசைஞ்சிக்கிறேன், வடை போடுற பதத்துக்கு. ஒரு பத்து நிமிஷம் இது நான் அப்படியே நல்லா ஊறட்டும், ரவை சேர்த்துருக்கிறதுனால. இன்னொரு பக்கம் ஒரு பேன் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ சின்ன சின்னதாக எடுத்து போட்டுடலாம். நல்லா வேகட்டும், திருப்பி விட்டுடலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் இது செஞ்சிடலாம். மாவு இருந்துச்சுன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பரான மொறு மொறு போண்டா ரெடி. நீங்கள் உங்கள் வீட்டில் போண்டா எப்படி செய்வீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.